முக்கியமான விடயங்கள் இந்த மே பதினெட்டாம் ஆண்டு எங்களுடைய தேசிய தமிழ் இனம் அழிக்கப்பட்டது அதை நாங்கள் ஒரு துக்கமர துக்ககரமான நாளாக கொண்டாடுகிறோம் வெற்றி நாளாக கொண்டாடுகிறீர்கள் எங்களை காயப்படுத்துகிறீர்கள் ஆனால் நாங்கள் உங்களை காயப்படுத்த விரும்பவில்லை உங்களுடைய போர் வீரர்களையும் நாங்கள் மதிக்கிறோம் உங்களுடைய போராட்டத்தை மதிக்கிறோம் எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட உங்களுடைய போர் வீரர் ஒருவரை கூட உடுப்பை கலற்றியோ அல்லது சரணடைந்த ஒரு போர் வீரரை இந்த வரலாறுகளும் இல்லை அவற்றை நான் சொல்லிக்கொண்டு மிக முக்கியமான விடயத்துக்கு வருகிறேன் என்னவென்றால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பதை தீர்மானிப்பதற்கு நான்கு வைத்தியர்கள் கடந்த நாட்களிலே இந்த மே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே வேலை செய்த வைத்தியர்களே மிக முக்கியமானவர் தங்கமுத்து சத்தியமுத்தி அவர்கள் ஒரு அந்த நேரங்களிலே இவர் ஒரு இன்டர்நேஷனல் அதாவது வந்து வெளிநாட்டில் இருக்கின்ற சமாதானம் தொடர்பான ஊடகங்களுக்கு இவர் சொல்லியிருப்பார் ஒரு நாளைக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு இருநூற்றி ஐம்பது அஞ்சூறு ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு மக்கள் அந்த புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மறுபடியும் பூசாவுக்கு அழைக்கப்பட்டு பூசாவிலே அவர் அங்கே மிகவும் தரமாக கவனிக்கப்பட்டு அதன் பிறகு ஐடிஎன் அல்லது ஐடிஎன் தொலைக்காட்சியிலே அவர் சொல்லியிருப்பார் அங்கே எந்த கொலையும் நடக்கவில்லை அங்கே யாருமே சாகவில்லை மக்கள் இறக்கவே இல்லை எங்களுடைய தமிழ் இனத்தின் ஒரு மிகப்பெரிய கோடாளி என்பது இந்த வைத்தியர் சங்கமுத்து சத்தியமூர்த்தி அவருடைய அந்த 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 எங்களுடைய கொலைகளை செய்த அந்த அரசாங்கம் உங்களுக்கு போது எதிராக இருக்கின்ற அந்த எதிர்கட்சியில் இருக்கிற அரசாங்கம் எங்களுடைய மக்களை ஒன்ற ஒவ்வொன்றொன்றாக கொலை கொலை செய்து எங்களை உடுப்பில்லாமல் எங்களுடைய பெண்களை உடுப்பில்லாமல் ரேப் பண்ணி சுட்டு சாக்கொண்ட வரலாறுகள் ஒரு இனப்படுகொலை நடந்த வரலாறுகள் எங்களுடைய உடல்கள் உயிரோடு அப்படியே பில்டோசர் போட்டு மூடப்பட்ட வரலாறுகள் வீடியோக்கள் சேனல் ஃபோவிலே தெளிவாக வந்திருக்கிறது அந்த இனப்படுகொலைக்கு அரசாங்கத்திற்கு சார்பாக நின்றவர் தான் இந்த தங்கமுத்து சத்தியமூர்த்தி என வைத்திய இவர் தொடர்பாக இன்றைய காலை தினம் நான் ஒரு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கேள்வி மூலமான விடைக்கு இவரிடம் நாங்கள் இவரை நீங்கள் அதாவது கடந்த மஹிந்த ராஜபக்சனுடைய அரசாங்க காலத்திலே இவர் ஒரு போர்ட் சர்டிஃபிகேஷன் இல்லாத ஒரு கன்சல்டன் அல்லாத ஒரு ஆக்டிங் கன்சல்டன் ஒருவரை கபினட் அரசாங்கம் இப்போது நீங்கள் ஊழல் என்று சொல்லுகின்ற அதே மஹிந்த ராஜபக்சனுடைய அரசாங்கம் இவரை ஒரு கபினட் அமைச்சராக இருந்து கபினட்டிலே இவருக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் எடுத்து ஜாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அந்த எங்களுடைய இனப்படுகொலையை காட்டி கொடுத்ததற்காக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலைக்கு சாகும் வரைக்கும் ஒரு போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக நியமித்திருக்கிறது அதன் பின்னர் இவருக்கு தேசத்திற்கு மகுடம் என்று எல்லாம் பட்டங்கள் சூட்டப்பட்ட அரசாங்கத்தால் எங்களுடைய டயஸ்போராவினுடைய எங்களுடைய இதயமாக இருக்கின்ற தமிழ் மக்களுடைய உறவுகள் வெளிநாட்டில் இருந்து அரசாங்கம் உதவி செய்யவில்லை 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 என்று வெளிநாட்டில் இருந்து அவ்வளவு பணம் கோடான கோடி பணங்களை அந்த ஒரு வைத்தியசாலை நான் ஒரு வைத்தியசாலை அதிகாரி என்ற அடிப்படையில் நிர்வாகி என்ற அடிப்படையில் எனக்கு அது தெரியும் ஒரு வைத்தியசாலைக்கு வர வரகின்ற ஃபண்ட் அதாவது வரப்படுகின்ற பணம் அந்த வைத்தியசாலையில் நினைத்தவாறெல்லாம் அவர் அங்கே இருக்கிற டிரெக்டர் பாவிக்க முடியாது அதை அந்த வெல்ஃபேர் சொசைட்டி ஒன்றுக்கு எடுத்து அங்கே ஒவ்வொரு வருடமே

மில்லியன் ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபாய்க்கு சாவச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு உபகரணங்கள் வேண்டி கொடுத்திருப்பதாக கூறப்பட்டது ஆனால் நான் அங்கே போன போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த எந்த ஒரு உபகரணங்களும் அங்கே இருக்கவில்லை அந்த பதினேழு மில்லியன் எங்கே போனான் தெரியவில்லை அதனால் அந்த பிரச்சனைகளை நான் பொதுவெளிக்கு கொண்டு வந்த போது ரணிலுடைய அரசாங்கம் என்னை பத்தொன்பது நாட்கள் சிறைக்கு அனுப்பியிருந்தது அதை விட மன்னாரிலே ஒரு குழந்தை ஒரு குழந்தையும் தாயும் இறந்ததற்கு நாட்களுக்காக நீதி கேட்க போனதுக்காக பத்தொன்பது நாட்கள் சிறை சென்றவன் நான் அதனால் தான் மக்கள் விரும்பி நீ இங்கே நின்று கேள்வி கேட்டால் உன்னை அரசாங்கம் கொள்ளுகிறது என்றால் நீ மறுபடியும் பாராளுக்கு பாராளுமன்றத்துக்கு போ என்று சொல்லி பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறது ஆனால் இங்கேயும் வந்து இந்த கேள்வியை கேட்கின்ற போது சுகாதார அமைச்சர் சொல்லுகிறார் அது அதாவது போர்ட் சர்டிஃபிகேஷன் அவரிடம் இல்லை அதை சொல்வதற்கு கூட சுகாதார அமைச்சருடைய பிரதி அமைச்சர் சொல்கிறார் போட் சர்டிஃபிகேஷன் இல்லை என்பதை தாங்கள் சொல்ல மாட்டோம் என்று

சவுண்டை ஏற்படுத்தி வைத்தியர்களுடைய இடமாற்றம் வைத்தியர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே அவர் அவர் மூலமாகத்தான் இயங்குகிறது அண்மையில் கூட தெல்லிப்பாளையிலே ஏப்ரல் மாதம் ரெண்டாம் ஒரு முஸ்லீம் அதை திரும்பவும் சொல்லுகிறேன் ஒரு முஸ்லீம் இனத்தை சேர்ந்த ஒருவர் அந்த வைத்தியசாலையிலே ஒன்பது மணிக்கு அனுமதிக்கப்பட்டு இருபது பதினோரு மணி வரைக்கும் அந்த சுயந்தன் என்று சொல்லப்படுகின்ற என்னுடைய நண்பர்களை அந்த வைத்தியர் அவருடைய அன்றைக்கு அவருடைய டியூட்டி அந்த வைத்தியசாலையிலே எமர்ஜென்சி இல்லை ஆனால் அவர் இணைக்கப்பட்டவர் அடிவருடி தெளிவாக சொல்லுகிறேன் குருபரன் அவர்களுக்கு அடி அடிவருடி அந்த அம்மாவை பார்க்காததால் சண்டை பிடித்து இரவு பதினோரு மணிக்கு பிரைவேட் ஆம்புலன்ஸ் கொண்டு போய் நொதோன் மெடிக்க காட்டியிருக்கிறார்கள் அந்த நோயாளியினுடைய மகன் போய் தெல்லிப்படை போலீசிலே முறைப்பாடுகளை செய்த போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதன் பிறகு அவர் டிஐஜியை சந்தித்து அதுக்கு பிறகு பொலிசவை ஆணைக்குழுக்கு வந்து சிஐடிக்கு கூட கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே அந்த ஜிஎம்ஓ என்ற அடிவருடையாக மாயிரணும் அல்லது அந்த அந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கிற நொதோம் பிரவின்ஸ் ஜிஎம்ஓயோ எங்களுடைய சுகாதார அமைச்சரோ யாருமே அதை கட்டுப்படுத்துவதாக இல்லை இவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே கை வைத்தால் அவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள் என்ற ஒரு பயம் இருக்கிறது இந்த ஊழலை ஒழிப்போம் என்று வந்த நீங்கள் இதுவரை காலமே தனி ஒருத்தனாக நான் போராடுகிறேன் ஆனால் நீங்கள் இதுவரையும் இன்றைய அங்கே பார்த்தால் இன்றைய தினம் எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது அம்பாறை வைத்தியசாலை மறுபடியும் அது ஒரு முஸ்லீம் வைத்தியசாலை அம்பாறை வைத்தியசாலையிலே வைத்திய அதிகாரிகளுக்கு எதிராக ஜிஎம்ஓஏ என்று ஸ்ட்ரைக் பண்ணுகிறது அப்போது ஒரு ஒரு தொழிற்சங்கங்களிலே ஸ்ட்ரைக் பண்ணுவது பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு ஆபிட்ரேஷன் ஒரு நெகோசியேஷன் அதுக்கு பிறகு ஒரு ஸ்ட்ரைக் என்றது ஒரு இன்ஃபார்ம் பண்ணப்பட வேண்டும் எந்த ஒன்றுமே இல்லாமல் எடுத்த வீச்சுக்கு ஜிஎம்ஓஏ வந்து இந்த இடங்களிலுமே வைத்தியசாலையிலே ஓபிடியை பூட்டுகிறது ஒரு வைத்தியசாலை நிர்வாக நிர்வாகியாக சாவச்சரி ஆதார வைத்தியசாலையிலே அந்த ஜிஎம் சண்டை பிடித்து என்னுடைய தொழிலை இழந்து என்னுடைய நிர்வாக பதவியை இழந்து பத்தொன்பது நாட்கள் சிறைக்கு போய் இன்று வரை நான் போராடி கொண்டிருக்கிறேன் ஊழலை பிடிப்போம் என்று வந்து சொன்ன உங்களுடைய இந்த நூற்றி ஐம்பது பேர் சற்று சித்தித்து பாருங்கள் அதைவிட எங்களுடைய வழக்கு மாநிலத்தில் இருக்கிற நீதிபதிகளுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள் விநாயகத்தை நன்றி சார் நான் இருப்பேனே இல்லையோ நீதிபதிக்கு கனிவான நீதிபதிகளுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள் எடுத்தவற்றுக்கெல்லாம் டிபமேஷன் அடிவருடி என்று சொன்னால் ஒரு டிபமேஷன் சித்து விளையாட்டு என்று சொன்னால் ஒரு டிபமேஷன் அப்புறம் நீ அப்படியான நீ அதாவது ஒருவன் கதைக்கிறான் என்றால் அந்த கதையை நிற்பாட்டுவதற்காக வழக்கு இருபத்தைந்து வழக்குகள் மீண்டும் ஒரு வழக்கு கூட உண்டு எனக்கு எதிராக இன்னுமே தீர்மானிக்க விடவில்லை நான் குறை குறையானவன் நல்லது குற்றஞ்சாட்டவன் என்று இந்த அடிப்படையான விடயங்களை இன்றை பார்த்தால் அம்சி அம்சியினுடைய கொலைக்கான காரணங்களை உங்களுடைய கட்சி சார்ந்தவர் என்பதால் மறைக்கிறீர்கள் வடக்கு மாநிலத்திலே இந்த அனுரகுமார் சா நாயக்கனுடைய அந்த ரணவிருவோனுடைய பிரச்சனையை நான் திருப்பவும் நான் சிங்களத்தில் சொல்லுகிறேன் ஏ ரணவிருவோ அப்பி அபி கோந்தன கரு கருணா அப்பி ஜனாதிபதியமாக யுவா මැරුවේ අපේ රටඉන්න අපේ ජනතාව කියන කතාව දැ මේ කෝමද මේගොල්ල පාවිච්ච කරල යියියියේ දැන් අපි ජනායතුමට මේ මඩගනවා. එතකොට එතුමාගේ හිදේ තියෙන්නේ අපි ඒ ඒක ඉවරයි ඉවර වෙච්චේක්කාපෝ කතා කරන්න ඕන නෑ අප මේක නිස්සර ඉහල ඩෑරම කියලකොට ඒක අපි පාවිචි කරවා පොල්ඩික්කට ට අමතට මට කියන තියෙන්නේ. මටඒ කිව්වා අපේ නේ ද සොනහරට අමචර වසුල් රාජන්ට ොලුවරෙන් පසුල් රා මටතුමල් වසුල් රජා BS.

போன்றவர்கள் சுயந்தன் போன்றவர் தொடர்பான முறைப்பாடுகள் வரும்போது செய்து நடவடிக்கை எடுங்கள் என்று எடுக்க விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்